Hello friends, welcome back to my channel. நான் வந்து என்னென்னா ஒரு கொஞ்ச நாளுக்கு காலையில் எழுந்துச்சி scripting எழுதி பார்க்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். எந்த சேனலை பார்த்து முடிவு பண்ணேன்னா அம்மு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிற சேனலை பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து டென் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபாஸ்ட்டாக வச்சுருப்போம். இது வந்து எதுக்குன்னா ஒரு டென் அப்போ தூங்கினா தான் கொஞ்சம் காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்க முடியும்னு. மணி இப்போ பாருங்கள், காலையிலையும் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் நோட்டு பென்னு எல்லாம் வந்து நைட்டே வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு காலையில் வந்து எழுதுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். காலையில் கிடந்து தேட வேண்டாம். ஸோ scripting எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் நல்லா பூத்துருந்துச்சி. இது வந்து என்ன நாட்டு ரோஸ், நாலு பூ பூத்துருந்துச்சி. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஒரு பூ வந்து மறைஞ்சி ஒளி போய் பூத்துருக்குது. ஸோ நாலு பூ பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து நாட்டு ரோஸ் அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படியே அந்த அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு வரும்போது வாசம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குண்டுமல்லி பூவும் வந்து கொஞ்சம் பூத்துருந்துச்சி. பாருங்கள், பூத்துருக்குது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த மாதிரி செடிகள் பூத்துருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்கும். இது வந்து ஒத்தடுக்கு மல்லி. Thanks for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.